இந்த எண்ணெய் அப்படியே சூடாக இருக்கிறப்போ இந்த மாங்காயில் ஊற்றிடலாம். ஹாய், இப்போ நம்ம இந்த சம்மர் ஸ்பெஷல் மாங்காவை வச்சு சிம்பிளாக டூ மினிட்ஸ்லேயே ஒரு மாங்காய் ஊறுகாய் கட் mango pickle செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மாங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு ஒரு மாங்காய்க்கு வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டுத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிக்க போகிறோம். நான் இது கொஞ்சம் எக்ஸஸாக செஞ்சு வச்சுக்க போகிறேன். திரும்ப நம்ம ஏதாவது pickle செய்கிறப்போ யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பவுடரை. இப்போ இந்த மாங்காய்க்கு ஒரு டீஸ்பூன் கடுகும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம்க்கான பவுடர் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். இப்போ நம்ம இதை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பேனில் கடுகு, வெந்தயம், இது ரெண்டுத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்து ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, லைட்டாக பொரிஞ்சு வருது பாருங்கள். இதை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மேங்கோ, மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம ஃபைன் பவுடராக செஞ்சு வச்சுருக்கிற பவுடர் போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் பவுடர், அது நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன்.
இது எல்லாத்தையும் இப்போ ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாங்காவோட இது எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் சூடானதும் கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை. இந்த எண்ணெய் அப்படியே சூடாக இருக்கிறப்போ இந்த மாங்காயில் ஊற்றிடலாம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சிம்பிளாக ஒரு டூ மினிட்ஸ்லேயே கட் mango pickle செஞ்சிடலாம். இதை செஞ்சுட்டு ஒரு நைட் வரைக்கும் வெளியில் இருக்கலாம். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். Tasty cut mango pickle ready.